நம்ம மக்களோட காவல் தெய்வமாக இருக்கிறவர் கருப்பசாமி. கருப்பன் வாரான் எங்கள் கருப்பசாமி அப்படின்னு முதல் பாட்டு கருப்பசாமி பாட்டை போடுவாங்க. இறுதியாகவும் கருப்பசாமியை தான் அழைப்பாங்க. ஏன்னா எல்லாத்துக்குமான காவல் தெய்வம் கருப்பசாமி. அவர் உருவானது எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும் கண்டிப்பாக. ராமாயணத்தில் பல இடத்துல சீதை வந்து தீக்குளிக்கிறாங்க. அப்படி அவங்க வந்து ராவணன் கடத்திட்டு போய் அவர் ராவணனை ராமன் அடித்து கூட்டு வராரு. அப்போ அயோத்தியில் இருக்க மக்கள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க சீதையை, இவ்வளவு நாள் ராவணன் கூட இருந்தவங்க அப்படின்னு. அதை மக்களுக்கு நிரூபிக்கணுங்கிறதுக்காக சீதையை தீ குளிக்க சொல்கிறாரு ராமன். அப்படி தீ குளித்து தான் ஒரு புனிதமான பெண்ணுன்னு நிரூபித்தாங்க சீதை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ராமன் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீண்டும் அதே பிரச்சனை வருது. வந்த உடனே வனத்துக்கு அனுப்புகிறார் ராமன். அப்போ வனத்துக்கு போன ராமன் கூட வாழ்ந்த காலத்தில் அவங்க வந்து கர்ப்பமுறுறாங்க. கர்ப்பமுற்று காட்டில் போய் அவங்க லவன் அப்படிங்கிற ஒரு அழகான குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தையை பெற்று அந்த குழந்தைய விளையாட விட்டுட்டு அங்கே இருக்கிற வால்மீகி ஆசிரமத்தில் தான் அவங்க தங்கியிருக்காங்க. அப்போ வால்மீகி முனிவர்கிட்ட, ஐயா நான் நீர் எடுத்துகிட்டு வரேன் குடிநீர் அப்படின்னு லவனை பார்த்துக்கோங்கன்னு விட்டுட்டு போகிறாங்க. அப்போ லவன் அங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். திடீர்னு வால்மீகி பார்க்குறப்ப லவனை காணோம். அப்போ ஐயோ சீதை வந்து கேட்டால் நம்ம என்ன சொல்ல, நமக்கு சீதை அப்படி குழந்த காணாமல் போயிடுச்சுன்னா அவங்க நம்ம மேலே சாபம் கொடுத்துருவாங்க அப்படின்னு பயந்த வால்மீகி முனிவர் தர்பை புல்லை வச்சு அதே மாதிரி ஒரு குழந்தைய உருவாக்கிடுறாரு. அந்த குழந்தைய தான் நம்ம குசன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த குழந்தைய உருவாக்கின உடனே, ஆனால் உண்மையில் நடந்தது சீதை வந்து லவனை கூட்டிகிட்டு போயிடுறாங்க வால்மீகி முனிவர்கிட்ட சொல்லாமல். அப்படி கூட்டிகிட்டு போனதால் இவர் அந்த விஷயம் தெரியாமல் குழந்தைய உருவாக்கிட்டார். அப்போ இந்த விஷயத்தை சீதை கிட்ட வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கே ஒரு குழந்தை இருக்குது. பிறகு வால்மீகி முனிவர் சீதைக்கு விவரத்தை சொல்கிறாரு. அம்மா இந்த மாதிரி நடந்து போச்சு, நான் நீ வருத்தப்படுவேன்னு ஒரு குழந்தைய உருவாக்கிட்டேன், லவன் காணாமல் போயிட்டான்னு நினச்சி. அப்போ சீதை பார்க்குறாங்க அந்த குழந்தைய, அப்படியே லவன் மாதிரியே அச்சுறுச்சி இருக்கிறான். சரி அதனால் என்ன, நானே வளர்த்துக்கிறேன் இந்த குழந்தைய அப்படின்னு லவ குசன்னு ரெட்டை குழந்தைகளாக வளர்க்குறாங்க சீதை. அப்போ ஒரு முறை ராமன் வந்து சீதையை பார்க்கும்போது என்ன நமக்கு ஒரு குழந்த தானே, எப்படி இன்னொரு குழந்த வந்ததுன்னு மீண்டும் அங்கே பிரச்சனை வருது. அப்போ சீதையை மீண்டும் தீ குளிக்கிறாங்க. தீ குளித்து அந்த தீயில குழந்தைகளையும் நடக்க விடுறாங்க. அப்படி நடந்து போகிறப்ப லவன் பாதுகாப்பாக உள்ளே போய் வெளியே வந்துடுறாரு. குசன் வந்து அந்த நெருப்பில் உள்ளே போனதால் தன் உடலில் தீப்பிடித்து கருகிடுறாரு, கருப்பு கலராயிடுறாரு. அப்போ ராமன் தான் அந்த குழந்தைக்கு பல வரங்களை கொடுத்து அவரை தான் காவல் தெய்வம் கருப்பசாமியாக வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு அந்த கதை உணர்த்துது. இந்த விஷயந்தான் நம்ம கருப்பசாமி எப்படி வந்தார், உருவானாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதே மாதிரி தான் கேரளாவில் வந்து என்றைக்குமே கேரளா வந்து பரசுராமரோட தேசம்தான், சிரஞ்சீவி பரசுராமர் வந்து. அப்போ ஒரு ஆறு சிலைகளை பரசுராமர் வந்து செய்து வச்சிருக்கிறாரு, ஐயப்பன் சிலைகளை. அந்த சிலைகளுக்கு காவலாக அவரால் உருவாக்கப்பட்டவர் தான் கருப்பசாமின்னு ஒரு கதை இருக்குது. அப்போ அந்த சிலைகளை இன்னைக்கு வரைக்கும் கருப்பசாமி தான் காத்துக்கிட்டு வர்றாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து நம்ம மதுரை அழகர் கோயில் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். இப்போ தான் அழகர் கூட வந்து ஆற்றுல இறங்கிட்டு போனார். அந்த அழகர் கோயிலுக்கு ஒரு முறை கேரளா நாட்டோட மன்னர் வந்திருக்கிறாரு பாண்டியர் காலத்தில். அப்போ வந்தவர் அழகரோட அழகை பார்த்து அந்த சிலையை பார்த்து மயங்கியிருக்காரு. அங்கே இருக்கிற அதனால தான் நம்ம அழகரை வந்து ரொம்ப அப்படியே வர்ணிப்பாங்க, சுந்தர தோளோன் மாயோன் அப்படின்லாம். அவ்வளவு அழகு, நகைகளும் ஏராளமாக இருக்குது. அப்போ அங்கே வந்துட்டு போன அந்த ம ராஜா வந்து கேரளாவுக்கு போய் அங்கே இருக்கிற ஒரு பதினெட்டு திறம் ரொம்ப திறமையான மந்திரவாதிகளை அங்கே கருப்பசாமி அவரோட தலைமையில் அங்கே அனுப்பி வைக்கிறாரு. போய் இதை நீங்கள் கொள்ளையடிச்சிட்டு வந்துடுங்க அப்படின்னு. அந்த வந்த மந்திரவாதிகள் என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே வந்து அவங்க ஒரு மை தயாரித்து வச்சுருக்கிறாங்க. அந்த மையை கண்ணில் பூசிக்கிட்டு போனால் யார் கண்ணுக்கும் அந்த மந்திரவாதிகள் தெரிய மாட்டாங்க. அப்படியே நம்ம அங்கே இருக்க அந்த சுந்தர அழகர் கல் அழகர் சிலையையும் அங்கே இருக்க நகைகளையும் தூக்கிட்டு போக திட்டம் தீட்டுறாங்க. ஆனால் அதுக்கு தலைமையேற்று வந்த கருப்பசாமி அந்த அழகர் கள்ளழகரை பார்த்துட்டு அப்படியே நின்றுதாரு. அவரோட பார்வை எங்கிட்டும் மாற மாட்டேக்கு, அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாரு, மயங்கிடுறாரு அவரோட அழகுல. இந்த கொள்ளையர்கள் கொள்ளையடிக்க திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த கொள்ளையர்கள் வந்த விஷயத்த அந்த கோயிலில் வேலை செய்கிற ஒரு பட்டரோட கனவுல போய் கள்ளழகர் சொல்கிறாரு, இந்த மாதிரி திருடர்கள் வந்திருக்காங்க, இதை வந்து நீ இந்தந்த மாதிரி செஞ்சு அவங்கள க கண்டுபிடிச்சி இந்த திருட்டை தடுக்கணும் அப்படின்னு போய் கனவுல சொல்லிடுறாரு. அப்போ அந்த பட்டர் என்ன செய்கிறாரு, நல்ல வெண்பொங்கல் தயாரித்து நெய் விட்டு கிஸ்மிஸ் பழம் முந்திரி பருப்புன்னு போட்டு நிறைய மிளகுகளை அதில் கலந்துருக்கிறாரு. கலந்து அங்கங்கே உருட்டி வச்சிடுறாரு கோயிலுக்குள்ளே. அப்போ உள்ளே வந்து அந்த திருடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பொங்கலோட வாசம் அவங்கள இழுக்குது. திருட மனசு இல்லாமல் பொங்கல் சாப்பிட ஆசைப்பட்டு இந்த பொங்கலை சாப்பிட்றாங்க. சாப்பிடவும் அதில் அதிக மிளகு கலந்துருந்ததால் அந்த மிளகை சாப்பிட்ட உடனே கண்களில் தண்ணி வந்து அந்த மை அழிஞ்சு மை அழிஞ்ச உடனே இவங்க உருவம் வெளிப்படுது. அப்போ அங்கே இருந்த மக்கள் வந்து இவங்களை பிடிச்சு அந்த பதினெட்டு பேரையும் அடித்து களிமண்ணாக்கி அந்த களிமண்ணை தான் பதினெட்டு படியாக மாற்றிருக்காங்க. அதனால தான் பதினெட்டாம் படி கருப்பசாமின்னு சொல்கிறோம். அந்த பதினெட்டு படிகளாக உருவாக்கி இப்படி பண்ணிடுறாங்க. ஆனால் கருப்பசாமி வந்து இந்த திருட்டில் ஈடுபடாமல் அவரோட அழகில் மயங்கி நின்னதால் கள்ளழகர் அவருக்கு ரொம்ப அவரோட அந்த பக்தியை பார்த்து மயங்கி, நீ தான் எனக்கு காவல், இந்த அழகர் மலைக்கே நீ தான் காவல்னு அவருக்கு ஒரு வரம் கொடுக்குறாரு. அன்னைக்கு பொறுப்பெடுத்தவர் தான் கருப்பசாமி. இன்னைக்கு வரைக்கும் அந்த அழகர் கோயிலுக்குரிய சொத்துக்கள், நகைகள் அனைத்துக்கும் பொறுப்பு அந்த கருப்பன் தான். அந்த அழகர் கூட மதுரைக்கு வரும்போது அதனால தான் அவர்கிட்ட போய் உத்தரவு வாங்கிட்டு வராரு. கருப்பா, நான் மதுரைக்கு போகிறேன், நம்ம கோட்டையை நீ பார்த்துக்கோன்னு. இதுதாங்க கருப்பசாமி வந்த கதை.